Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் இருநூற்றி இருபத்தி ஓராவது நாமம் தொடங்கி இருநூற்றி முப்பதாவது நாமம் வரை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வரும் நாமம் ஓம் மகாவீர்யாயை நமக என்பதாகும். மிகுந்த வீரியம் உடையவள், எதிர்த்து நிற்கும் சக்தி, வலிமை, சாதிக்கும் ஆற்றல், தாதுபலம் ஆகிய அனைத்தும் வீரியம் எனப்படும். அவை மிகுதியாக பெற்றவள் அம்பிகை. தொடரும் நாமம் ஓம் மகாபலாயை நமக என்பதாகும். மிகுந்த பலம் உள்ளவள். பலம் என்றால் வலிமை. புத்திமான் பலவானாவான் என்று கூறுவார்கள். அதன்படி அறிவாற்றல் மிக உடையவள் அம்பிகை. பணபலம், ஆள்பலம் போன்ற அனைத்து பலங்களும் அவளுக்கு மிகவும் உண்டு. பலம் என்றால் சேனை என்றும் பொருள் கொள்ளலாம். மூலபலம் என்ற சேனையை ராவணன் வைத்திருந்தான் என்று ராமாயணம் கூறுகிறது. சேனை என்பது அடியார் கூட்டத்தையும் குறிக்கும். தொடரும் நாமம் ஓம் மகாபுத்தியை நமக என்பதாகும். பெருமை மிக்க புத்தி உள்ளவள். மனம், புத்தி, அகங்காரம், சித்தம் ஆகியவை அந்தக்கரணங்கள் என்று கூறுவர். நுண்ணறிவு என்பது பொதுவான பொருள். அஷ்டாங்க புத்தி என்பர். அதாவது புத்திக்கு எட்டு ஆற்றல்கள் உண்டு என்று கூறுவர். அவையாவது கிரகணம் கேட்டலாகிய ஆற்றல், தாரணம் கேட்டதை தன்னுள் நிறுத்தும் ஆற்றல், ஸ்மரணம் உரிய நேரத்தில் நினைவுபடுத்திக் கொள்ளும் ஆற்றல், பிரவச்சனம் எடுத்து பேசும் ஆற்றல், அபோகனம் வேண்டாத சிலவற்றை மறைக்கும் ஆற்றல், யூகம் ஒன்றை கொண்டு பிரிதொன்றை அறியும் ஆற்றல், அர்த்த விஞ்ஞானம் விஷயவாரியான அறிவு, தத்துவ ஞானம் மெய்யறிவு. இது கடவுளுக்கு மட்டுமே உண்டு. இவை அனைத்தையும் மிகுதியாக பெற்றவளை மகா புத்திகி என்றனர். முக்திக்கு வித்தாகும் புத்தியும் புத்தியின் உள்ளே புறக்கும் புறத்தை என்றே என்கிறது அபிராமி அந்தாதி. சிறப்புமிக்க புத்தியின் வடிவாக இருப்பவளும் அம்பிகையே ஆவாள். தொடரும் நாமம் ஓம் மகா சித்தியை நமக என்பதாகும். சிறப்பான சித்திகளின் வடிவினள். அனிமா முதலான எண்வகை சித்திகளை அருளும் தேவதைகளும் ஸ்ரீசக்கர ஆவணத்தில் இடம்பெற்றுள்ளனர். அவர்களின் வடிவில் இருப்பவளும் அவர்களுக்கு மேலான நிலையில் இருப்பவளுமாகிய அம்பிகையை மகா சித்திகி என்றனர். அனிமா முதலான சித்திகள் அற்பமான எளிய சித்திகளே ஆகும். மேலான சித்திகள் வீட்டின்பத்தை காட்டி அருளுபவை. அவற்றை பரசித்திகள் என்று கூறுவர். அந்த மேலான சித்திகளின் வடிவாக திகழ்பவள் அம்பிகை. இதையே அபிராமி பட்டர் சித்தியும் சித்தி தரும் தெய்வமும் ஆகி என்ற பாடலில் கூறுகிறார். தொடரும் நாமம் ஓம் மகா யோகேஸ்வரேஸ்வர்யை நமக என்பதாகும். சிறந்த யோகிகளின் தலைவி. யோக நெறியில் நின்று அம்பிகையை உள்ளே பார்க்கும் சிறந்த யோகிகளை யோகேஸ்வரர்கள் என்று சிறப்பித்து கூறுவர். அவர்களை அறியும் ஈஸ்வரியாக இருப்பவள் அம்பிகை. ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர், அபிராமி பட்டர், திருமூலர், பாஸ்கரராயர், சங்கீதமூர்த்தி ஸ்ரீ முத்துசுவாமி தீட்சிதர் போன்ற மகான்கள் சிறந்த யோகேஸ்வரராக திகழ்ந்தார்கள். அவர்களின் வழிபாட்டு தலைவி அம்பிகை. ஸ்ரீ கிருஷ்ணனை யோகேஸ்வரன் என்று பகவத்கீதை குறிப்பிடுகிறது. அவர் வழிபட்ட தலைவி அம்பிகை. யோகிகளுக்கெல்லாம் தலைவர் ஈஸ்வரர் தட்சிணாமூர்த்தியே ஆவார். அவரும் யோகேஸ்வரியாகிய அம்பிகையை தியானிக்கிறார். மகா யோகேஸ்வரனாகிய சிவபெருமானின் இல்லத் தலைவியாக திகழ்பவள் என்ற பொருளிலும் அவளை மகா யோகேஸ்வரேஸ்வரி என்றனர். தொடரும் நாமம் ஓம் மகா தந்திராயை நமக என்பதாகும். சிறப்புமிக்க தந்திரங்களை உடையவள். உள்ளே வழிபடும் முறை யோகமாகும். வெளியில் பூஜை முதலியவற்றால் வழிபடும் முறை தந்திரம் எனப்படும். அம்பிகை வழிபாட்டு முறையாகிய ஸ்ரீவித்யை சிவபெருமானால் உலகுக்கு கொடுக்கப்பட்டது. அதனை ஸ்ரீதந்திரம் என்று சிறப்பித்து கூறுவர். எனவே அது மகா தந்திரமாகும். மற்ற தந்திரங்களிலிருந்து வேறுபட்டும் சிறப்புமிக்கதாயும் விளங்கும் தந்திரத்தை பெற்றவள். விரிவான பூஜை முறைகளை தன்னகத்தே கொண்ட அம்பிகையின் ஸ்ரீதந்திரம் மகாதந்திரம் எனப்பட்டது. தொடரும் நாமம் ஓம் மகா மந்த்ராயை நமக என்பதாகும். பெருமைமிக்க மந்திரங்களை உடையவள். பஞ்சதசாட்சரி என்னும் ஸ்ரீவித்யை மந்திரமே மகாமந்திரம் எனப்பட்டது. அம்மந்திரம் மகாதேவிக்கு உரியதால் மகாமந்திரம் எனப்பட்டது. காயத்ரி மந்திரம், சகஸ்ரநாம மந்திரம், தமிழில் உள்ள திருமந்திரம் போன்ற சிறப்புமிக்க மந்திரங்களை உடையவள். தொடரும் நாமம் ஓம் மகாயந்திராயை நமக என்பதாகும். பெருமைமிக்க எந்திரங்களை உடையவள். ஸ்ரீ சக்கரமும் அதன் பிம்ப வடிவான மேருவும் மகாயந்திரங்கள். சிறந்த யோகிகளுக்கு ஷரீரமே மகாயந்திரமாகும். அவ்வகையில் பெரிய யோகிகளின் ஷரீரத்தில் எழுந்தருளுபவள். ஸ்ரீ சக்கரம் சக்கரராஜம் எனப்படும். அந்த யந்திர வழிபாடு முக்தியளிக்கும் சிறப்பு பெற்றது. எனவே அதனை மகாயந்திரம் என்றனர்.
தொடரும் நாமம் ஓம் மகா ஆசனாயை நமக என்பதாகும். சிறப்புமிக்க இருக்கை உடையவள், அண்டங்கள் அனைத்தையும் ஆளும் உயர்ந்த பீடத்தில் இருப்பவள் அம்பிகை. அதனால் அவளது இருக்கையும் மகா ஆசனம் என்ற சிறப்பை பெற்றது. பஞ்ச பிரம்மங்களால் ஆன இருக்கை, யோகிகளின் தூய நெஞ்சமான இருக்கை, முப்பத்தி ஆறு தத்துவங்களான இருக்கை என பல்வேறு சிறப்புமிக்க இருக்கைகளாக திகழ்பவள் அம்பிகை. நிறைவாக வரும் நாமம் ஓம் மகாயாக கிரம ஆராத்யாயை நமக என்பதாகும். மகாயாக முறையில் வழிபடப்படுபவள். நம்முள் அறிவுக்கணலை எழுப்பி, அதாவது சிதக்னி குண்டம் அமைத்து அதில் உள்ளுணர்வுகளை ஆகூதியாக இட்டு புரியும் வேள்வி மகாயாகம், அதாவது பெருவேள்வியாகும். தேவர்கள் அவ்வாறு இயற்றிய வேள்வி குண்டத்திலிருந்து ஸ்ரீ லலிதாம்பிகை எழுந்து வந்தாள் என்று சகஸ்ரநாமத்தின் தொடக்கத்திலே நாம் கண்டோம். அறுபத்து நான்கு யோகினி கணங்களும் தனித்தனியே வேள்விகள் நடத்தி பிறகு தேவிக்கும் வேள்வி செய்யும் வழிபாட்டு முறை மகாயாகம் எனப்படும். மகான் பாஸ்கர ராயர் அத்தகைய வேள்விகளை நடத்தியுள்ளார். மன்மதன் செய்தது போல் தன்னையே ஆத்ம நிவேதனம் செய்து கொள்வது, அதாவது தன்னையே அவிர்வாகமாக அர்ப்பணித்தலே மகாயாகம் எனப்படும். சக்தி முதற்பொருள், பொருளில்லா பொருளின் விளைவில்லா விளைவு. சக்தி கடலிலே ஞாயிறு ஓர் நுரை, சக்தி வீணையிலே ஞாயிறு ஒரு வீடு, ஒரு ஸ்வரஸ்தானம். சக்தி கூத்திலே ஒளி ஒரு தாளம், சக்தியின் கலைகளிலே ஒளி ஒன்று. சக்தி வாழ்க. சக்தி அனந்தம், எல்லையற்றது, முடிவற்றது, அசையாமையில் அசைவு காட்டுவது. சக்தி வாழ்க என்ற மகாகவி பாரதியாரின் சக்தி போற்றுதலை நினைவு கூர்ந்து இன்றைய நிகழ்வு நிறைவடைகிறது. நாளையும் அன்னையின் பெருமைகளை கூறும் நாமங்களை போற்றித் துதிப்போம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் இருநூற்றி இருபத்தி ஓராவது நாமம் தொடங்கி இருநூற்றி முப்பதாவது நாமம் வரை நாமங்களையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.